ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த காலத்தில் உள்ள பழங்காலத்து வீடியோ தான் ஒன்று வந்து பார்க்க போகிறோம். ஏன் அங்கிட்டலாம் எடுக்க தெரியாது போலல.
சறுக்கு.
இதெல்லாமே மலங்கல்.
ஏன் செடியில தொடாத, சரியா?
ஏன் தொடக்கூடாது?
அந்த சாமியாரு தான். செடிகளை தொடாதீங்க யாரும். ஏன் அது ஒன்றும் கை கிடையாதுடி.
இங்கிட்டு ஒரு மாடிப்படி, இங்கிட்டு ஒரு மாடிப்படி இருக்குன்னு.
கை கிடையாது, லைட் நம்ம தெய்வம், அந்த லைட் உடடி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலங்கல். ஏ என்னல போயிட்டியே?
நான் இருக்கேன் இருக்கேன், உட்காரு.
நம்ம அடிக்க
நாங்கள் அன்னைக்குமே வந்துட்டு இந்த வீடத்தால பார்த்துட்டு போனோம்.
ஏய்,
எது என்ன இது வந்தா இருக்கிறாங்க? ஏ வாங்கல, உள்ள போய் எடுக்கணும், பயமா இருக்குல்ல. ஏ இந்த குருத்தோலை, நேற்று வந்து குருத்தோலை.
என்னது குளித்தோல?
ஆ பெயிண்ட் எல்லாம் பாரு, பெயிண்ட் எல்லாம் ஒட்டுதானே, ஒட்டுதானே பெயிண்ட்லாம். எவ்வளோ அழகா இது வரைஞ்சதா, இது எப்படி என்ன பண்ணியிருப்பாங்க ஒன்றுமே புரியல. எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க.
அவங்க அழகா பிரஷ் பெயிண்ட் அடிச்சு இந்த மாதிரி கிளாப் பண்ணி,
ஆ இந்த மாதிரி கிளாப் பண்ணி சூப்பராக வரைஞ்சிருக்காங்க அழகா. எவ்வளோ பெரிய இது இல்லை.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க? ஒண்ணு.
இதெல்லாம் கோதா கையா.
ஆமா, அது கைதான்.
இப்போ பாருங்க, இதெல்லாம் எந்த காலத்தில் உள்ளது, ஒரு கரையான் கூட எதுவுமே பிடிக்கல. அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக அப்படியே இருக்குது.
குட்டை லைட் அது.
இது எல்லாமே இரும்பு, இது எல்லாமே இரும்பு.
அது லைட்டா?
இது வந்து பழங்காலத்து வீடு.
யாரு மேலேயா பட்டுச்சுன்னா தட்டு முடிச்சு நம்ம பேர்.
இந்த கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக கையிலே அழகாக செதுக்கியிருக்காங்க.
இந்த மேல
இந்த இது பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இன்னும் ஒரு கரையான் எதுவுமே பிடிக்கல. கதவு மாதிரி இருக்குது. வந்து கதவு மாதிரி செஞ்சுருக்காங்க. இது திறக்கலாம் எதுவுமே முடியல. அதை இது பார்த்தீங்கன்னா கல், மலங்கல் கீழே. இது வந்து தனியாக அங்கே பாருங்கள் கதவு. அப்போ எவ்வளோ பெரிய கதவு போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது டிசைன்.
டிசைன் வேற வேற டிசைன்.
இது வந்து கதவு மாதிரியே வச்சுருக்காங்க.
டிசைன்.
இதை மூடுறது எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இது தனியாக கதவு மாதிரி செஞ்சுருக்காங்க. நான் அது கதவுன்னு பார்த்தேன். கதவு
ஏய் ஜாஜானி
அவ்வளோ பெருசு. எவ்வளோ அந்த இது பார்த்தீங்களா, எப்படியும் கிட்டத்தட்ட எவ்வளோ ஜான், 2 ஜான் 2.5 ஜானுக்கிட்ட வச்சு கட்டியிருக்காங்க.
ஜாஜானி வா. வரமாட்டேன்னா விட்டுட்டு நாங்கள் பஸ்ல ஏறி அங்கே போயிடுவோம்.
பாருங்க கதவு. இது வந்து உள்ளே நான் ஃபஸ்ட்டு வந்து காமிச்சது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் முன்னாடி ஹால் மாதிரி.
பஸ்ல ஏறி சரியா?
இது வந்து கீழே இதெல்லாமே அப்படியே ஒரு மலங்கல் தான் எல்லாமே. பாருங்க எவ்வளோ டிராயிங் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பெயிண்ட், அந்த காலத்தில் உள்ள பெயிண்ட் எதுவுமே அப்படியே இருக்கு பாருங்க அழியாமல். இன்னும் அவ்வளோ நாள் ஆகியும் எந்த ஒரு கரையான் எதுவுமே பிடிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. இதெல்லாம் கதவு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா மச்சு. இது ஃபுல்லாகவே ஹால் தான். நான் ஃபுல்லாக காமிக்கிற மாதிரி இது எல்லாமே. தள்ளிக்கடா ஆமாம் தள்ளிக்க. இப்போ நான் வாசலில் நிற்கிறேன். வாசல்லேருந்து இப்படி ஃபுல்லாக அவ்வளோ பெருசு, அவ்வளோ ஹைட்டு பார்த்தீங்களா. எல்லாமே மச்சு. அது வந்து நெல் கொட்டி வைப்பாங்க அந்த காலத்தில். அது தள்ளிக்கடா பாப்பா, சும்மா நில்லு நில்லு வா. அவ்வளோ ஹைட்டு. ஆனால் இது வந்து ரொம்ப லாங்காக இருந்ததான். ஆனால் இடிச்சிட்டாங்க அங்கெல்லாம். அப்புறம் இந்த சைட்லாம் கொஞ்சம் ரொம்ப இடிபட்டு இருக்குது. அங்கெல்லாம் போக எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஹைட்டு பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு. எல்லாமே இடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இடிஞ்சு கிடக்குது எல்லாமே. ஆனால் நான் முன்னாடி அந்த என்ட்ரன்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் நினைக்கிறேன். வவ்வால் இருக்கு. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வரவே பயமாக இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்குது. இது எல்லாமே மலங்கல் தெரியுதுங்களா? மலங்கல்.
இதுவுமே வந்து மலங்கல், மலம் தூணு பாருங்களேன், பின்னாடி இருந்து காமிக்கிறேன் தெரியுதுங்களா? இது எல்லாமே தூணு. அது பெயிண்டிங் அங்கேயுமே வச்சுருக்காங்க. தூண் இதெல்லாமே 1 2 3 4 5 6 7 இருக்குது தூணு, 8 இருக்குது தூண் வச்சு இப்படி. அது எல்லாமே மலங்கல் தான். அது எல்லாமே அந்த தூண் எல்லாமே மலங்கல். இதெல்லாம் பழசு அப்படியே இடிச்சு போட்டிருக்காங்க. பாருங்க எவ்வளோ டிசைன் எல்லாம் சூப்பராக இருக்குது, எல்லாமே இருக்குது. இது டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே இந்த கட்டை கம்பி ஒரு கரையும் கூட பிடிக்கல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்து எடுக்கிறேன். என்னடா எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்களால? இது பாருங்க, அந்த டிராயிங்னா எவ்வளோ அழகாக சூப்பராக செதுக்கியிருக்காங்க. அந்த பூ அழகா
இந்த இதை பாருங்க, இது எனக்கு பிடிச்சிருக்கு.
எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது டிராயிங், அப்படி அழகாக செதுக்கியிருக்காங்க.
இந்த இது இந்த இது
அது உனக்கு இதான் பிடிச்சிருக்கேன். ஐயா ஆமாம், இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லை, சூப்பராக செதுக்கியிருக்காங்க பாரு, அழகாக இருக்குது. பூ போல் அப்படியே உள்ள உள்ள உடையாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாமே செம்ம அழகு,
எவ்வளோ அமுக்குறோம் உடையவே மாட்டேங்குது, உடையாது போல.
உடையாது, அவ்வளோ இது இருக்குது. இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க.
இது அப்படியே உடச்சி விட்டுற மாதிரி.
இங்கெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக நுணுக்கமாக சூப்பராக இருக்குது.
அம்மா உடைக்கவே முடியலப்பா இதை.
செம்ம வேறு லெவல்.
இதெல்லாம் மரம். ஐயோ அங்க பாரு மேலே. இந்த அந்த அமிக்கலை காமிக்கணும்.
இந்த அமைக்கல் அது இல்லை.
அமிக்கல் மாதிரி அமிக்கல்லே செஞ்சது. இந்த தூண் அமிக்கல்லே
அப்போ உள்ள அந்த சுவிட்ச் பாக்ஸ் அது கூட எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு
கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சிக்கிட்டே இருக்கு.
பெயிண்டிங் அவ்வளோதான். எந்த ஒரு கரையும் எதுவுமே பிடிக்கல. இது மேலே எல்லாமே இது
ஐயோ ஏமா
முன்னாடி போய் காமிக்கிறேன் நான். இது வாசப்படி இறங்குறது இங்கே ஒரு மாதிரி இருக்குது, அங்கே ஒரு வாசப்படி இருக்குது.
உட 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 உட.
இது மலங்கல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாடிப்படி
ஐயோ டாடி
தண்ணி விட்டுருடா, அப்புறம் தண்ணி வைப்ப.
போய் வீட்டுல நான் போய் அடிப்பாங்க.
ஆ பாருங்க.
சித்தி மேல போக கூடாதா?
ஆஹா, மேலெல்லாம் போகக்கூடாதுடா.
ஆத்தாடி இடிஞ்சு வச்சுப்பா, மொதல்னா போகலாம்.
ஆமாம், அங்கே ஒரு சிட்டுக்குருவி இருக்குது.